அமீருக்கு அல்வா கொடுத்த suriya வடமாநிலத்தில் புதிய கிளையை தொடங்கி கோலிவுட்டுக்கு டிமிக்கி கொடுப்பதை பாருங்க. சினிமாவில் சுமார் 17 ஆண்டுகளாக முடிவுக்கு வராமல் நீடித்து வரக்கூடிய பஞ்சாயத்து பருத்தி வீரன் படத்தில் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநர்கள் இடையே இன்னும் தொடர்கிறது. எப்போதெல்லாம் பிரச்சனை வெடிக்கிறதோ அப்போதெல்லாம் படத்தின் நாயகன் கார்த்திக் மற்றும் suriya மௌனம் காத்து வருகின்றனர். இந்த நிலையில் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா அலுவலகம் ஒன்றை தொடங்கியிருக்கிறார். அதில் suriya குடும்பம் மொத்தமும் அங்கேயே தஞ்சமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. சினிமாவில் நடித்து வந்த சூர்யாவின் படம் பெரிதாக மக்களிடம் பேசப்படவில்லை. நந்தா படத்தில் சூர்யாவின் நடிப்பை பார்த்த jyothika காக்க காக்க படத்தில் நடிக்க பரிந்துரைத்தார். அந்த படத்தின் மூலம் இருவருக்கும் கெமிஸ்ட்ரி ஒற்றுப்போக அதனை அப்படியே காதலாக மாறியுள்ளது. சிவகுமார் காதலுக்கு ஆரம்பத்தில் எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதன் பிறகு திருமணம் செய்து கொள்ள சம்மதம் கொடுத்திருக்கிறார். jyothika மும்பையை பூர்வீகமாக கொண்டிருக்கும் நிலையில் பாலிவுட்டில் சூர்யாவை ஈடுபடுத்திக் கொள்ள jyothika விரும்பியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த வகையில் suriya தற்போது நடித்து வரும் கங்குவா படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது. இந்த படத்தில் நடித்து வரும் சூர்யாவை தவிர மற்ற நடிகர்கள் எல்லாம் பாலிவுட் நடிகர் என கூறப்பட்டது. இதனால் suriya பாலிவுட்டில் அடுத்த கட்ட நகர்வுக்கு சென்றுள்ளார் என கோலிவுட் சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. suriya jyothikaவின் தயாரிப்பு நிறுவனமான 2D entertainment முழுவதுமாக தமிழா படத்தில் இருந்து தற்போது பாலிவுட் படத்தில் அக்ஷய்குமார் நடித்து வரும் சூரரை போற்று படத்தை தயாரித்து வருகிறது. 2D நிறுவனத்தை தொடர்ந்து தற்போது ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் மும்பைக்கும் சென்றுள்ளது. தமிழ் சினிமாவில் இருந்து விலகி பாலிவுட் சினிமாவில் அதிக அக்கறை காட்டி வருகிறாராம் suriya. அடுத்ததாக வெற்றிமாறன் இயக்கத்தில் வாடிவாசல் படத்தில் நடிப்பாரா, இல்லை சுதா இயக்கத்தில் புறநானூறு படத்தில் நடிப்பாரா என்பதை விட அதிகம் கூறப்படுவது கர்ணா என்னும் வரலாற்று படத்தில் கமிட்டாகி உள்ளார் suriya. பிரம்மாண்டமாக அந்த படம் பாலிவுட்டில் தயாராக உள்ளது. சூர்யாவை சென்னையிலிருந்து மும்பைக்கு அழைத்து வந்ததன் காரணம் பெரிய நடிகராக காட்ட தொடர்ந்து 5 படத்தில் நடிக்க இயக்குநர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிகிறது. தற்போது ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா புதிதாக மும்பையில் தயாரிப்பு நிறுவனம் தொடங்கி பெரிய அலுவலகத்தையும் அங்கேயே திறந்திருக்கிறார். அந்த அலுவலகத்திற்கு சிவகுமார் மற்றும் suriya என சிவகுமார் குடும்பம் மொத்த பேரும் கலந்து கொண்டு வாழ்த்திய புகைப்படங்கள் இணையத்தில் உலா வருகிறது. தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறக்கும் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா ஏன் இப்பொழுது ஹிந்தியில் சென்று விட்டார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. suriya Tamil சினிமாவுக்கு முழுக்கு போட்டுவிட்டு ஹிந்தியில் சைலண்டாக பல வேலைகளை செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஹிந்தியை தொடர்ந்து அப்படியே ஹாலிவுட்டுக்கு சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என ரசிகர்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். சூர்யாவை தொடர்ந்து பாலிவுட் சினிமாவுக்கு கார்த்திக் வந்தாலும் ஆச்சரியப்படுவதில்லை என மொத்த குடும்பமும் தமிழகத்தை விட்டு மும்பையில் செட்டிலாக நினைப்பதாக திரை விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.